நம்ம கௌதம்க்கு இதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. அதாவது கார்த்திகை வச்சு நல்லா கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம அஹ், ரேவதி இருந்துட்டு எஸ்எஸ்கே இப்போ போட்டிருக்க பிளானை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கௌதம்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை வந்து டெல்லிக்கு அனுப்புறதா வந்து சொல்லி இவங்க சொல்லிட்டு கடைசியில் இங்கேயும் எங்கேயோ கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்லும்போது நம்ம கௌதம்க்கு சரியான அதிர்ச்சி, சரியான கோவம். இப்போ எஸ்எஸ்கே எங்கே இருக்கான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் அங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து இப்போ என்ன இப்போ அங்கே இருக்கிற இதை வந்து இப்போ என்ன, அதாவது அந்த எஸ்எஸ்கேவை சட்டையை பிடிச்சி வந்து இப்போ என்ன கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லிடு, என் தம்பி கார்த்திகை எங்கே கடத்தி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அஞ்சலிக்கு கூட தெரியாது. ஏன்னா கார்த்திக் வந்து இப்போ என்ன காணாமல் போயிட்டாரு, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி வந்து இப்போ என்ன இங்கே இவங்க கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியாம தான் இந்த போலீஸ் கேஸு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் கௌதம் இதை சும்மா விடுற மாதிரி கிடையாது. நீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையாக சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக உன்னை இங்கேயே கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவை மிரட்ட ஆரம்பிச்சாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு.